ஊரில் உள்ள பொம்பளை எல்லாம் கிளம்பி 5 மணிக்கே வாச தெளித்து கோலம் போட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டாளுவ. இவ இன்னும் தான் படுத்துக்கிட்டு தூங்குறா. மணி 5 மணி வரைக்கும் பார்த்தேன், கிளம்பலை. மணி இப்போ 6 மணியும் ஆயிட்டு. ஒரு காப்பி தண்ணி கிப்பி தண்ணி வச்சு தராள இவ. இவ குடுமி கருவை நம்ம வளாத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான். இதுக்கும் அதுக்கும் அதுக்கும் அதுக்கும். ஏ மருமோளே, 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 அடியே மருமோளே நெட்டவள்ளி. இவ குடுமி கருவை போய் கிளப்பி தான் பார்ப்போம். இவ்வளோ சத்தம் போடுறேன், இவ காதில் கொண்ட வச்சு கொல்லிய கொளுத்த கொஞ்சமாச்சும் காதில் விழுவுதா பத்தியா? போய் உள்ள கிளப்பி பார்ப்போம். என்ன பண்ணுறாளோ தெரியல, என்னான் தான் தூங்குறா. வர்ற கோவத்துக்கு சுட்டு தண்ணியை பிடிச்ச மூஞ்சில ஊற்றி விடுவோமான்னு வருது. சரி போய் பார்ப்போம். உள்ள போவையும் பயமாக தான் இருக்கு, போய் பார்ப்போம். ஒப்பான் தன்னானே விடிஞ்சது கூட தெரியாம தூக்கத்தை பற்றியா இளவெடுத்தவளுக்கு வர்ற வேகத்துக்கு எட்டிக்கிட்டு தான் உதச்சி போடுமான்னு பார்த்தேன். கூலிங் கிளாஸ் ஒரு கேடு அளவு. அடிய மருமோள, அடிய மருமோள, அடிய மருமோள.
ஏன் எதுக்கு கிளப்புறீங்க? கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேனே.
உனக்கு என்னடி தூக்கம்? அம்மா, இடுப்பு போச்சு. ஐயையோ, ஒரே உதையில என்ன கொன்னுட்டாளே.
எத்தே எத்தே எந்திரிங்க எத்தே, தெரியாம பண்ணிட்டே எத்தே, நான் உதைக்கல, தெரியாம பண்ணிட்டே.
பாவி மகளே, சவிட்டு தள்ளிவிட்டு தெரியாம பண்ணிட்டியா? பாரு உன்னை என்ன பண்றேன்னு. செத்து தொலைடி மவளே.
எத்தே கொன்னுட்டாளே என்னைய, உன் பல்லு கருவை.
பாவி மவளே, நான் உன்னை கிளப்புறதுக்கு வந்தா நீ என்னம்மா என்கிட்ட வந்து நீ உதைக்கிற நீ?
அடியே கிழவி, கைய உர்றி, கைய உர்றி, வலிக்குதுடி, கைய உர்றி, உன் பல்லு கருவை, உன் பொக்க கருவை, கைய உர்றி. அடியே மாமியார் கிழவி, காலையிலே என்ன பாடுபடுத்துற? தெரியாம தானடி காலை பட்டுச்சு, அதுக்கு நீ என்ன பாடுபடுத்துற? கையை ஒடிச்சு மாதிரி உர்றி உர்றி உர்றி.